ஒரு ரோட்டில் பலத்த மழைக்கப்புறம் கண்மூடித்தனமான ஆபத்தோட குளம் போல தண்ணி தேங்கி நிற்குது. நடு ரோட்டில் ஒரு வயசானவர் கொடையோடு நின்றுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்த வாகனத்தை எல்லாம் நிறுத்தும்படி கையில் சைகை காமிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் யாருமே அவரை கவனிக்கவே இல்லை. அவர் மீது தெளித்த தண்ணியை கூட பொருட்படுத்தாமல் ஏன் சைகை காமிக்கிறாருன்னு புரியாமல் எல்லாரும் வேகமாக அவரை கடந்து போகிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அதுக்கும் மேலே ஒரு இளைஞர் கோபத்தோட வண்டி நிப்பாட்டி, என்னங்க இது நடு ரோடு, வீட்டில் சொல்லிட்டு வந்து தான் இங்கே நிற்கிறீங்களான்னு சத்தமாக கடுமையாக பேச ஆரம்பிச்சிட்டாரு அந்த பெரியவரை. அந்த பெரியவரோ எந்த பதட்டமும் இல்லாமல் மெதுவாக நகர்ந்து தான் நின்ன இடத்துக்கு பின்னாடி இருந்த ஆழமான பள்ளத்தை கையால் காமிக்கிறாரு. நான் இங்கே நிற்காட்டி நீங்கள் வீடு போய் சேர மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்னு அந்த பெரியவர் அந்த இளைஞர்கிட்ட சொல்கிறாரு. அந்த இளைஞரோட முகம் நிமிஷத்தில் மாறிடுச்சு. அவசரமாக நடந்த தவறோட அர்த்தம் புரிஞ்சுக்கிச்சு. ஒரு சூழ்நிலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்காம அவசரப்பட்டு யாரையும் கோவப்படாதீங்க. மனித நேயத்தோடு சிந்திப்போம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.